நாளைக்கு வழக்கம் போல் விஜய் அவர்கள் அவருடைய ஸ்டைலில் அந்த பேசக்கூடிய மிக முக்கியமான பதிவுகள் இருக்கும். குறிப்பாக திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய இப்போ சமீபமாக நடந்த டாஸ்மார்க் ஊழலேருந்து குறிப்பாக அந்த பெண்களுக்கு எதிராக அந்த பாலியல் அத்துமீறல்கள், போதை கலாச்சாரம் இருக்கிறதா இருக்கட்டும், வக்ஃப் போர்டு சொத்து, அந்த வக்ஃப் போர்டு சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் இஸ்லாமியர்களுக்கான இழைக்கப்படக்கூடிய அநீதியை குறித்தும்
இன்னைக்கு சட்டமன்றத்திலையும் எடுத்திருக்காங்களே, ஸ்டாலின் அவர்கள் ஆளும் கட்சி வந்து எடுத்திருக்காங்களே, தனி தீர்மானம் வந்து கொண்டு வந்திருக்காங்க.
யார் என்ன எடுத்திருக்காங்க தம்பி? இருக்கிற சிறுபான்மையினுடைய உசுறு எடுத்திருக்கிறாங்க. அந்த நிகழ்வில் ஆதவ் அர்ஜுனாவுடைய பேச்சு எவ்வளோ பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது. ஏன்னா அவர் ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு விஷயத்தை சைலண்டாக பற்ற வச்சுட்டு போயிட்டார். இப்போ aadhav arjuna அவர்கள் அந்த அண்டல் வாலான்ற பட்டாசு வந்து பற்ற வச்சுட்டு போயிட்டாருன்னா, விஜய் அவர்கள் வந்தாருனாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு 1000 வாலான்னு 1000 வாலான்னு சொல்கிறாங்களே, 1000 வாலா கூட 2 அணுகுண்டையும் சேர்த்து வச்சு வச்சுட்டு போயிட்டாரு. டமா டிமான்னு வெடிச்சுனாக்கா 10 நாளைக்கு கதறுவாங்க. ஒரே ஒரு விஷயம் மட்டும் உறுதி, கூட்டணி திமுக கூட்டணி உடையுது உடையல, அதிமுக வந்து பிஜேபியோட போகுது போகலை, இதெல்லாம் விஜய்க்கு ஒரு பிரச்சனை கிடையாது. ஏனென்றால் இந்த ஸ்ட்ராட்டஜி நமக்கு இது புதிது கிடையாது. பிஜேபியும் அதிமுகவும் கூட்டணி வைப்பதோ இந்த கூட்டணி வந்து இப்படி இருந்துக்கிட்டு மக்களை ஏமாற்றுவதோ புதிது கிடையாது என்பது விஜய்க்கு தெரிந்த பிறகுதான் அதில் திமுக கூட வந்து நீங்கள் தேவையில்லாமல் ஏதாவது கூட்டணி கட்சி உள்ளே வந்தீங்கன்னா சேர்த்து அடி வாங்குவீங்க. அது கமலஹாசன் உட்பட சொல்லியாச்சு. நீங்கள் கமல் அவர்கள்லாம் திட்டமிட்டிருக்காங்களா அவருக்கு எதிராக இறக்கிறதுக்கு, சின்ன பின்னமாயிருவீங்க. நீங்கள் சினிமாவில் உங்களை யாரும் அடிச்சுக்க ஆள் இல்லைனாக்கா ஓகே, ஆனால் அங்கேயும் உங்களை அடிச்சு தூக்கிட்டாரு விஜய் அவர்கள்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு ராவுத்தர் ibrahim அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அமுதன். நலமா இருக்கேன் அமுதன்.
நேற்று நடந்த டிவிகே மீட்டிங்ல பதவிக்கு பணம் வாங்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பெரிய ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்கு. விழுப்புரம் மாவட்டத்தில் அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகியான குஷி மோகன் அப்படிங்கிற ஒருத்தர் மேலதான் டிவிகேவனுடைய நிர்வாகிகள் பலர் வந்து குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. உண்மையிலே பணம் வாங்குறாங்களா என்ன சார்?
நீங்கள் அந்த குற்றச்சாட்டுலேயே அவர் சொன்ன வார்த்தையை மிக முக்கியமாக கவனிக்கணும். எனக்கு இருந்து பதவி, என்னோட பதவியை வந்து அவருக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்ற வார்த்தையை அவர் பதிவு பண்ணுறாரு. பதவி எப்படி உனக்குன்னு சொல்லி எப்படி நீ ஏன் டிசைட் பண்ணிக்க முடியும்? இந்த பதவியை உங்களுக்கு கொடுக்கலாம்னு முடிவு செய்யக்கூடிய நபர் யாராக இருப்பார்னா விஜய் அவர்கள். அதற்கு பரிந்துரை செய்யக்கூடிய நபர் யாராக இருப்பார்னா ஆனந்த் அவர்களும் சரி, அடுத்து ஜான் சார் இருக்கிறாரு, ஜான் ஆரோக்கியசாமி இருக்கிறாரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இவர்கள் கூட வந்து வெங்கட் இருக்கிறாரு, அட்வொகேட் இருக்கிறார், கட்சியுடைய பொருளாளராக இருக்கிறாரு. ஸோ இவர்களெல்லாம் சேர்ந்து தான் ஒரு முடிவு எடுத்து இந்த நபர்களை கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் 2 நபர் 3 நபரை பரிந்துரை செய்து அதில் யார் மிக முக்கியமான நபரை இந்த இடத்துல போட்டால் செல்வாக்கான நபராக, இந்த நபர் வந்து எந்த விதமான செல்வாக்குன்னா மக்களை வந்து திரட்டக்கூடிய அளவில் செல்வாக்கு இருக்கிறதா, மக்களோட நட்பு ரீதியாக இருக்கிறாங்களா, கட்சி நபர்களுக்குள்ள பாரபட்சம் பார்க்குறாங்களா, இல்லாமல் ஒரு சமத்துவத்தை போதிக்கக்கூடிய நபராக இருக்கிறாரா, சாதி ஆதிக்கம் உள்ள நபராக இருக்கிறாரா அப்படின்றதெல்லாம் மெயினாக பார்க்க வேண்டிய கடமை இருக்கின்றது டிவிகேல உணர்ந்திருக்கிறாங்க. ஏன்னா இந்த சாதி ஆதிக்கம் இருந்துச்சுனாக்கா அது கட்சியை என்றைக்குமே வந்து வளர்ச்சி கொண்டு போகாது. ஏன்னா நீங்கள் வந்து சாதிய கட்சி ஆரம்பித்தவனுக்கு தான் சாதி ஆதிக்கம் தேவைப்படுகிறது. அரசியல் கட்சி அதுவும் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் வைத்த பிறகு சாதி ஆதிக்கம் இருக்கக்கூடிய நபர்களை கட்சிக்குள் மிக முக்கியமான பொறுப்பில் வச்சிங்கனாக்கா அந்த கட்சியை அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்களை மொத்தமாக அழித்து கட்சியை உடைச்சிரும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது குற்றச்சாட்டு சொல்லக்கூடிய நபர் பிரயோகப்படுத்திய வார்த்தை என்னவென்றால், என்னுடைய பதவி அது, எனக்கு இருக்க வேண்டிய பதவியை அவர் கொடுத்துட்டாங்கன்னு சொல்கிறாரு. எப்படி நீ அந்த முடிவுக்கு வர முடியும்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அப்போ இதுலேயே உங்களுக்கு ரொம்ப அப்பட்டமாக ஒரு விஷயம் தெரியுது. அழகாக ரொம்ப வெல் பிளான்டாக வந்து தொடர்ச்சியாக இது போன்ற குற்றச்சாட்டுகள் என்பது வந்து வரும். ஏன் இது வரைக்கும் டிவிகேவுக்குள்ளே வந்து கட்சியில் வந்து பதவி வாங்குவதற்கு பல கட்சியிலேருந்து பல நபர்கள் போட்டா போட்டி போட்டதாக நம்ம ஆரம்ப கட்டத்துலேருந்து பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இந்த கட்சியிலேருந்து இவங்க வர போகிறாங்க, குறிப்பாக நாம் தமிழரில் இருக்கட்டும், அதே மாதிரி அதிமுகலாம் மிக முக்கியமான சீனியர் மோஸ்ட் ஆகட்டும், பிற கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், ஏன் வந்து இவங்களை வந்து உள்ளே அனுமதிக்கலைன்னா இதுதான் மிக முக்கியமான காரணம். ரொம்ப நம்ம ஆரம்பத்தில் நம்ம பேசியிருக்கிறோம், நம்ம ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி கூட பேசியிருக்கிறோம், கலகங்கள் கலகம் செய்ய காத்து கொண்டு இருக்கிறது டிவிகேக்குள்ளன்னு பேசியிருக்கிறோம். அப்போ இவங்க என்ன செய்கிறாங்கன்னா ஃபண்ட் சோர்ஸ் கொடுக்குறாங்க. யாருக்கு? நீ உள்ளே போ, உனக்கு பேக் எண்ட்லேருந்து நாங்கள் சோர்ஸ் கொடுக்குறோம், உனக்கு வந்து எங்களுக்கு இவ்வளோ பெரிய கார் இருக்குது, எனக்கு இவ்வளோ பெரிய சொத்து இருக்குது, எனக்கு இவ்வளோ பெரிய கூட்டம் போட முடியும், எனக்கு வந்து இவ்வளோ செலவு பண்ண முடியும் கட்சிக்கு, நான் அந்த மாதிரிலாம் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பொறுப்பு வாங்கு. பொறுப்பு வாங்கிய பிறகு, பொறுப்பு வாங்கிய கொஞ்ச நாளில் நீ டிவிகே சார்பாகவே வந்து சில தேவையில்லாத வேட்களை செய்யணும், அது ஊடகத்தில் பேசும் பொருளாக மாறணும், விஜய்க்கு வந்து களங்கம் ஏற்படணும், இந்த கட்சி நபர்கள் மீது வந்து ஒரு அதிருப்தி ஏற்படணும், மக்களுக்கு வந்து என்னடா கடைசியில் இவங்களும் இப்படி தான் இருக்கிறானுங்க, எப்படி
இவங்களும் இப்படிதான் இருக்காங்க.
இவங்க இப்படி இருக்காங்கன்னு இல்லை, இவங்களும் இப்படி தான் இருக்காங்க ஏற்படுத்தணும்.
பொதுத்தன்மை, பொதும்பான்மையான தன்மையை வந்து ஏற்படுத்தணும்.
ஏன்னா அந்த அளவுக்கு தான் பேர் வாங்கி வச்சிருக்கு திமுக, சரிங்களா? அப்போ இவங்களும் இப்படி இருக்கிறாங்கன்ற பேரை எடுக்கணுன்றதுக்காக பல வேலைகள் முனைப்பாக செய்யும் பொழுது இந்த இடத்துல ஸ்க்ரீனிங்னு சொல்கிறாங்களே, அது போல் வந்து ரொம்ப வெல் பிளான்டாக வந்து ஜான் ஆரோக்கியசாமி அவர்களும் சரி, ஆனந்த் அவர்களும் சரி, வெங்கட் அவர்களும் சரி, இவர்கள் 3 பேருமே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப தெளிவாக அவங்க பேக்ரவுண்டு வெரிஃபை பண்ணுறாங்க. வெரிஃபை பண்ணதுனால தான் இன்ன வரைக்கும் பிற கட்சியிலேருந்து வரக்கூடிய நபர்களுக்கு எடுத்தோடனே பெரிய பொறுப்பு கொடுத்து உள்ளே வந்து அலங்கார பதவிகள் கொடுக்கவே இல்லை. ரொம்ப செட்டிலாக வெயிட் பண்ண வைக்கும் பொழுது உங்களுக்கு முன்னுக்கு பின் அந்த ஒரு அதிருப்தியில் வந்து அவங்களுடைய இயல்பான குணம் வெளியில் வரும். இப்போ சமீபமாக தாடி பாலாஜிலாம் ஒரு அதிருப்தியோடு பேசியிருக்கிறதா நீங்கள் கவனிக்க முடியும், புரியுதுங்களா?
கொடுத்த கிஃப்டை கூட வாங்கிக்கல,
நெஞ்சில் விஜயோட புகைப்படத்தை பச்சை குத்துனி உன்னுடைய நண்பர்ன்றதெல்லாம் வந்து இந்த உறவு முறைகள் நட்புகள் என்பது கட்சிக்குள்ளே எடுபடக்கூடாது,
அரசியல்லே எடுபடாது.
எடுபடக்கூடாது. நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க, நீங்கள் எவ்வளோ நட்பாக வேணா இருங்க, கட்சின்னு வந்துட்டாக்கா தலைவர் அவ்வளோதான். அங்கே வந்து நீங்கள் வந்து விஜய் அப்படின்றதெல்லாம் வந்து ஏற்புக்குரியது கிடையாது. அங்கே வந்து தலைவர்னு தான் நீங்கள் போக வேண்டியதுதான் எல்லா கட்சிக்குமான கோட்பாடு. தார்மீகமாக தலைவனாக ஏற்றுக்கொண்ட நபர் நீங்கள். அதற்கு அடுத்து அந்த கட்சியோடைய பொதுச் செயலாளராக அந்த இடத்தில் போட்டது யார்? விஜய் அவர்கள் தான் அவருக்கு பொதுச் செயலாளர் பதவி கொடுத்துருக்காரு. அப்படின்னும் பொழுது நீங்கள் என்ன சொல்கிறீங்கனாக்கா, பாண்டிச்சேரியோடைய செக் போஸ்ட் மாதிரி இவர் நின்றுக்கிறார் கை நீட்டிக்கிட்டு யாரையும் உள்ளே போக விடாமன்ற பதிவை அண்மையில் ஒரு நேர்காணலில் இப்போது தாடி பாலாஜி பிரயோகப்படுத்துகிறாரு. ரெண்டாவது, விஜய் அவர்களை மிக வன்மமாக பேசிய, மத ரீதியாக பிளவுபடுத்தி அடையாளப்படுத்த வேண்டும் விஜயை, என்னன்னு ஜோசப் விஜய் ஜோசப் விஜய்ன்னு சொல்லி பேசக்கூடிய நபர் யாருனாக்கா அர்ஜுன் சம்பத் அவர்கள். அர்ஜுன் சம்பத் யாருடைய பின்பணியில் இருக்காருன்னு உங்களுக்கு தெரியும். RSS உடைய சித்தாந்தத்திலிருந்து வரக்கூடிய நபர். அவர் இது போன்ற விஷயத்தை பிரயோகப்படுத்துறாரு. அந்த அர்ஜுன் சம்பத்தை பாராட்டி புகழ்ந்து இவர் பேசி ஒரு வீடியோ வெளியிட்டார் முந்தா நேற்று. ஸோ இப்போ தொடர்ச்சியாக ஒவ்வொரு நபரையும் வந்து சிறிது காலம் வந்து நீங்கள் ஒரு மாதம் 2 மாதத்துக்குள்ளேயே உங்களுடைய சுயரூபம் வெளியில் வருதுன்னும் பொழுது இதெல்லாம் வந்து கட்சியில் சரியான நபரை பார்த்து சேர்க்க வேண்டிய பொறுப்பு இருக்குது. எங்களுக்கு வந்து டிவிகேல இருக்கக்கூடிய ஒரு ப்ளஸ் என்னன்னாக்கா அங்கே வந்து கேடர்ஸ்க்கு பஞ்சம் கிடையாது, தொண்டர்களுக்கோ கட்சியில் வந்து சேரக்கூடிய நபர்களுக்கோ பஞ்சம் இல்லை. ஆனால் சரியான நபரை சரியான பதவியில் போடாமல் போயிட்டுனாக்கா ஒரு விஷச்செடி உள்ளே முளைச்சிருச்சுன்னு வச்சுங்களேன், அது ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் அழிக்கக்கூடிய வேலையை பார்த்துன்றதுனால அவங்க ரொம்ப நேர்த்தியாக போகிறாங்க. இவர்கள் என்னன்னாக்கா நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும், ஒரு வேளை காசு வாங்குற மாதிரி இருந்தால் யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும், மீடியாலையா ஆனந்த் அவர்கள்ட்டையா சொல்லுங்கள். ஒன்றுக்கு 3 பேர் இருக்காங்க சார் அங்கே. நீங்கள் வந்து பொதுச் செயலாளர் இருக்கார், ஆனந்த் அவர்கள் இருக்கிறாரு, ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் இருக்கிறாரு, வெங்கட் இருக்கிறார், aadhav arjuna இருக்கிறார், சிடி நிர்மல்குமார் இருக்கிறாங்க. இப்போ வந்து ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு நிறையா இருக்கணும் பொழுது நீங்கள் யாரிடம் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கணும், ஆனால் நீங்கள் யார்கிட்ட சொல்கிறீங்க, மீடியாவில் உட்காந்து சொல்கிறீங்கன்னும் பொழுது அப்போ உங்கள் திட்டம் என்னவாக இருக்கிறது புரிஞ்சா உங்களுக்கு? தெளிவாக விஜய் அவர்களை களங்கப்படுத்தணும், கட்சியை உடைக்கிறதுக்கான வேலையை பார்க்கணும். பிஜேபியும் திமுகவும் என்ன நினைக்கிறதோ அதே மனநிலையில் ஒரு தொண்டன் நினைச்சானா அவன் சரியான தொண்டனாக இருக்க முடியாதுன்றது தான் என்னுடைய பார்வை.
ஓகே, இன்னொரு விஷயம், நாளைக்கு பொதுக்குழு கூட்டத்தில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்கு. என்னென்ன விஷயங்கள்லாம் எதிர்பார்க்கலாம்?
நாளைக்கு வழக்கம் போல் விஜய் அவர்கள் அவருடைய ஸ்டைலில் அந்த பேசக்கூடிய மிக முக்கியமான பதிவுகள் இருக்கும். அதில் வந்து சில தீர்மானங்கள் நிறைவேற்றுவதற்கான முடிவெடுத்துக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு கூட்டம் போட்டோம்னாக்கா தீர்மானத்தை நிறைவேற்றி இந்த தீர்மானத்தை மேலே அனுப்புவாங்க. அதற்கான என்னென்ன தீர்மானம் போடலாம், குறிப்பாக திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய இப்போ சமீபமாக நடந்த டாஸ்மார்க் ஊழலேருந்து குறிப்பாக அந்த பெண்களுக்கு எதிராக அந்த பாலியல் அத்துமீறல்கள், போதை கலாச்சாரம் இருக்கிறதா இருக்கட்டும், வேலைவாய்ப்பு இன்மையாக இருக்கட்டும், இந்த ஜாக்டோஜி எல்லாம் இப்படி எப்படி போராட்டுருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். இது போன்ற வந்து மக்களுக்கு எதெல்லாம் பேராபத்தை விளைவிக்கக்கூடியதாக இருக்கிறது, குறிப்பாக விவசாயிகளை டார்கெட் பண்ணி இந்த பரந்தூர் விமான நிலையத்தை இங்கேருந்து கொண்டு வரக்கூடாது என்பதையும், வக்ஃப் போர்டு சொத்து, அந்த வக்ஃப் போர்டு சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் இஸ்லாமியர்களுக்கான இழைக்கப்படக்கூடிய அநீதியை குறித்தும் ஒரு தீர்மானம் நிறைவேற்றுவதற்கான ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறாங்க அங்கே. அதில் அஸ் யூஷுவல் நாளைக்கு யார்
இன்னைக்கு சட்டமன்றத்திலையும் எடுத்திருக்காங்களே, ஸ்டாலின் அவர்கள் ஆளும் கட்சி வந்து எடுத்திருக்காங்களே, தனி தீர்மானம் வந்து கொண்டு வந்திருக்காங்க.
என்ன எடுத்திருக்காங்க தம்பி? இருக்கிற சிறுபான்மையினுடைய உசுறு எடுத்திருக்கிறாங்க. புரியுதுங்களா? அவங்க பேசுறதெல்லாம் எப்படின்னாக்கா, இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு, சிறுபான்மைக்கு நாங்கள் தான் பாதுகாப்புன்றது. ஆனால் முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு எதிரான, குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சிறுபான்மைக்கு எதிரான வேலையும் தலித்துகளுக்கு எதிரான வேலையும் தொடர்ச்சியாக இந்த ஆட்சியில் மட்டும்தான் நடந்து கொண்டிருப்பன்றது நிதர்சனமான உண்மைன்னும் பொழுது, நீங்கள் திமுக ஒரு விஷயத்தை செய்யறதை நம்பினா நம்ம எந்த முடிவுக்கும் வரக்கூடாது. ஏன்னா அவளுடைய ஜீனே வந்து ஏமாற்றுவது, அதனால் நம்ம அவங்கள புறந்தள்ளிடுவோம். ஆனால் விஜய் அவர்களுடைய கூட்டத்தில் இது ஒன்று நடக்கப் போகிறது. இதை தாண்டி வழக்கம் போல் அந்த நிகழ்வில் ஆதவ் அர்ஜுனாவுடைய பேச்சு எவ்வளோ பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது. ஏன்னா அவர் ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு விஷயத்தை சைலண்ட்டாக பற்ற வச்சு விட்டு போயிட்டாரு, கரெக்டுங்களா? சைலண்ட்டாக அவர் அப்படி கொளுத்தி அப்படி போட்டார்னாக்கா அது தீயாக பற்றிட்டு எரியுது. இப்போ aadhav arjuna அவர்கள் அந்த அண்டல் வடான்ற பட்டாசு வந்து பற்ற வச்சுட்டு போயிட்டார்னா, விஜய் அவர்கள் வந்தார்னாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு 1000 வாழான்னு 1000 வாழான்னு சொல்கிறாங்களே, 1000 வாழை கூட 2 அணுகுண்டையும் சேர்த்து வச்சு வச்சு விட்டு போயிடுறாரு. டமார் டிமார்னு வெடிச்சுனாக்கா 10 நாளைக்கு கதறுவாங்க. இப்போ இவர்கள் நிறைவேற்றப் போகக்கூடிய தீர்மானம் நிச்சயமாக பிஜேபியும் திமுகவையும் கலங்கடிக்கக்கூடிய தீர்மானமாக இருக்கும். அடுத்த கட்டமாக நம்முடைய நிலைப்பாடு என்ன என்பதை அவர் வந்து வெளிப்படையாக சொல்ல போகிறார். எப்போ வந்து நம்மளுடைய முழு மூச்சான வேலைகள்லாம் முடிச்சுட்டு படத்தோட வேலையை முடிச்சுட்டு எப்போ இருந்து கிரவுண்டில் இறங்குறோம், அடுத்து எந்தெந்த மாதிரியான மாநாடு நடத்த போகிறோம்ன்றதையும் நாளைக்கு அனௌன்ஸ் பண்ணுவார். நிச்சயமாக அனௌன்ஸ் பண்ணுறார். 5 மண்டல மாநாடுகளை நடத்துவது உறுதி, அதில் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அதை தாண்டி நடைபயணம் தமிழ்நாடு முழுக்க செல்வதற்கான நடைபயணம், அது போக அடுத்த கட்டமாக இந்த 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 மீட்டிங்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மேல்மட்ட நிர்வாகிகளை இன்னும் போட வேண்டியது இருக்கு இல்லையா, அதற்கான எல்லா வேலையும் செய்து கட்சியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் 2 மாதம் அதிகபட்சமாக ஃபுல் ஃப்ளெஷ்டாக வந்து ஒரு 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 இதுக்குள்ளே கொண்டு வந்துட்டு நாம் செய்ய வேண்டிய வேலை என்னவாக இருக்கணும், நம்மளுடைய டார்கெட் யாராக இருக்கணும். எப்பயுமே நம்மளை வந்து திசை மாற்றுவதற்கு ஒரு அரசியல் இங்கே நடந்து கொண்டே இருக்கும். தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் திசை மாற்றுவதற்கு சில விஷயத்தை வந்து பூதாகரமாக்குவாங்க. உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் எதை நோக்கி இருக்கணும், ஒவ்வொரு மாவட்ட தரப்புலையும் எந்த மாதிரி போகணும், ஒவ்வொரு இடத்துலையும் இந்த லீகல் விங்கை எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கான வேலை நாங்கள் கட்சி வந்து உங்களுக்கு ஒவ்வொரு மாவட்ட செயலாளருக்கும் பக்கபலமாக, ஒவ்வொரு தொண்டனுக்கும் பக்கபலமாக IT wing இருக்குது, லீகல் விங் இருக்குது இல்லையா, அதே மாதிரி நாங்கள் இருக்கிறோம். உங்களுக்கான வேலை எந்த மாதிரி செய்யணும்னு சொல்லிட்டு இவர் கிரவுண்டில் இறங்கி வேலை செய்ய செய்ய, விஜய் அவர்கள் கிரவுண்டில் இறங்கி அடிக்க அடிக்க களம் எந்த அளவுக்கு மாறப்போகிறது என்பதை உளவுத்துறை மிக தெளிவாக கண்காணித்து வைத்திருக்கிறார்கள். இதில் நம்ம குறிப்பாக பார்க்க வேண்டியது, நேற்று எடப்பாடி அவர்களுடைய சந்திப்பு, அமித்ஷா கூட சந்தித்தது, இன்றைக்கு அண்ணாமலை போன விஷயம், ரெண்டையுமே நீங்கள் பொருத்தி பார்த்துக்கணும். எடப்பாடி அவர்கள் இங்கே போனதே கொடநாடு வழக்கை தொடுறாங்க. ஸோ அந்த வழக்கின் மூலமாக அவருக்கு நெருக்கடி ஏற்படும்ன்றதை தாண்டி உங்களோட கூட்டணிக்கு நான் வர வேண்டும் என்றால் திமுகவை கபலீகரம் செய்யக்கூடிய வேலை நீங்கள் செய்யணும். செந்தில் பாலாஜியை நீங்கள் அரசு செய்யக்கூடாது, கொடுக்கக்கூடிய நெருக்கடியில் அவர் அதிமுகவுக்கு வந்துடணும். அடுத்த கட்டமாக என்னென்ன வேலை செய்யணும், அண்ணாமலை எங்கள் பக்கம் வரக்கூடாது, எங்கள் கூட பேசுறதுக்கு தனியாக ஒரு ஆள் போடுங்கன்ட்டு. அதுக்கு தான் வானதி சீனிவாசன் அவர்களையும் நயினார் நாகேந்திரன் அவர்களையும் தலைமையில் போட்டு அவர்களை கொண்டு போய் போட போகிறாங்க. 100% அண்ணாமலையை மாற்றப்போவதாக இல்லை என்பதில் பிஜேபி ரொம்ப தெளிவாக இருக்கிறது. அப்போ இவர்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த பக்கம் ஸ்ட்ராங்காக இருக்கும் பொழுது திமுக கூட இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் பாருங்கள், நாங்கள் சொன்னோம் 2 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா கள்ளவரில் இருக்கிறாங்க, இவர்கள் நமக்கு பேராபத்துன்னு சொல்லிட்டு திமுக ஒரு கபட நாடகத்தை ஆடும். ஆனால் அமித்ஷா அவர்கள் நாளைக்கு எடுக்கக்கூடிய முன்னெடுப்பில் இந்த ஏற்கனவே வழக்குகள் நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்குகள் திமுக அமைச்சர்கள் கைது செய்யப்படும் பொழுது இதன் மூலமாக கூட்டணி உடையும். கூட்டணி உடைந்தால் யாருக்கு சாதகமாக போனால் விஜய் அவர்களுக்கு சாதகமாக போய்விடும் என்பதால் அதை எப்படி கையாளலாம்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் உறுதி, கூட்டணி திமுக கூட்டணி உடையுது உடையலை, அதிமுக வந்து பிஜேபியோட போகுது போகலை, இதெல்லாம் விஜய்க்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. ஏனென்றால் இந்த ஸ்ட்ராட்டஜி நமக்கு இது புதிது கிடையாது. பிஜேபியும் அதிமுகவும் கூட்டணி வைப்பதோ இந்த கூட்டணி வந்து இப்படி இருந்துக்கிட்டு மக்களை ஏமாற்றுவதோ புதிது கிடையாது என்பது விஜய்க்கு தெரிந்த பிறகுதான் விஜய் வந்து அரசியல், அவர்கள் அரசியலில் வரணுன்றதுக்காக விஜய் வந்து நேற்று எடுத்த முடிவு கிடையாது. 20 ஆண்டு காலமாக கிட்டத்தட்ட அவர் ரொம்ப வெல் பிளான்டாக திட்டமிட்டு தான் ஒவ்வொரு நகர்வு நகர்த்தி வரும்பொழுது இவர்களை நம்பி அரசியலுக்குள்ள அவர் வரல. ஏன்னா அவர்களுக்கு கிடைக்கப்பட்ட தகவல் என்னன்னாக்கா, முதல் வாக்காளர்கள் உங்களை சார்ந்து தான் இருக்கிறாங்க, ரெண்டாவது விஷயம் இளைஞர்களை உங்களை சார்ந்து இருக்கிறாங்க, மூணாவது விஷயம் மகளிர் இருக்கிறாங்களா அது உங்களை சார்ந்து இருக்கிறார்கள். அதிருப்தியில் இருக்க ஒட்டுமொத்த மக்களும் அடுத்து வந்து திமுக இல்லாட்டி அதிமுக அப்படின்னு ஆப்ஷன் இருந்துச்சு இல்லையா, அந்த மாதிரியான ஆப்ஷன் இல்லாமல் தேர்ந்தெடுப்பதற்கு புதிதான ஒரு நபருக்கு வாய்ப்பு கொடுக்கன்றதுல மக்கள் முனைப்பாக இருப்பது விஜயை சார்ந்து இருக்கிறாங்கன்றதை தாண்டியும், இதை விட மிக முக்கியமான விஷயம், ஒவ்வொரு கட்சியிலையும் விஜயோட ரசிகன் இருக்கிறான். அவன் எல்லாம் நீங்கள் கட்சி ஆரம்பித்தா ஒட்டுமொத்தமாக உங்கள்கிட்ட வந்து நின்றுவான். ஒரு ஹியூஜ் நம்பர் நம்ம கொடுக்க முடியும். எடுத்த உடனே நீங்கள் சிஎம் என்பது விஜய்க்கு யாருமே சொல்லலை. ஆனால் இப்போ இருக்க சிஎம் இருக்கக்கூடிய கட்சி என்பது எதிர்காலத்தில் எதிர்கட்சி வரிசையில் கூட வந்து உட்கார முடியாத ஒரு பெரிய மாற்றத்தை உங்களால் ஏற்படுத்த முடியும் என்பது அவர் கொடுக்கப்பட்ட தகவல்ன்ற பொழுது ரொம்ப கிளியர் கட்டாக ஒரு விஷயத்தை நகர்த்தி கொண்டு வரார் விஜய் அவர்கள். பொழுது இவர்களை நம்பாமல் நேரடியாக மக்களையும் இந்த இளைஞர்களையும் நம்பி போகும் பொழுது, இன்னொரு கிரவுண்டில் அவர் இறங்கி வேலை செய்யும் பொழுது அவருடைய ஸ்லீப்பர் செல், அவர் சொல்லுவார்ல அவர் ஸ்டைலில், அவருடைய ஸ்லீப்பர் செல் யாருனாக்கா ஒவ்வொரு யங்ஸ்டர்ஸ் ஒவ்வொரு வீட்டில் இருக்கான்ல, அவன் தான் வீட்டில் உள்ள நபரை கேன்வாஸ் பண்ணுறான். என்னன்ட்டு, இந்த முறை எனக்காக எங்கள் அண்ணனுக்கு ஓட்டு போடுங்க, தாய் தகப்பனையும் சகோதரர்களை யாராக இருந்தால் அவங்கள ஓட்டு போட வைப்பதற்கான ஒரு முனைப்பான வேலை செய்கிறாங்கன்னும் பொழுது விஜய் ரொம்ப கிளியர் கட்டாக ஒரு விஷயத்தில் இருக்கிறார். இந்த முறை இத்தனை சதவீதம் நமக்கு ஓட்டு வரும், இவ்வளோ பெரிய மாற்ற முடியும். ஆனால் ஒட்டுமொத்தமாக அரசியல் களத்தை மாற்றுவதற்கு நம்ம கிரவுண்டில் இறங்கினா தான் நடக்கும்ன்றது அவருக்கு 100% தெரியும். அதை அவர்கிட்ட சொல்லியிருக்காங்கன்னும் பொழுது கிரவுண்டில் ஃபுல் ஃப்ளெஷ்டாக இறங்கி வேலை செய்வதற்கும் ஒய்பிரிவு பாதுகாப்போடு நீங்கள் அடுத்த கட்டமாக அவர் செய்யக்கூடிய வேலை என்னமாக இருக்கும்னாக்கா, தமிழ்நாட்டு அரசியலை புரட்டி போட்டு அவர் சொன்னபடி திமுக கூட்டணி சில்லு சில்லாக உடைவதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டே இருக்கிறது. நிச்சயமாக நடக்கும்.
ஓகே, அப்போ கூட்டணி குறித்து கேட்டவங்களுக்கு ஒரு பதிலடி வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது
இது பதிலடிலாம் கிடையாது, லைட்டாக சும்மா தட்டி விட்டு பார்த்துக்கிறாரு, புரியுதுங்களா? அடின்றதை உங்களுக்கு சொல்லிட்டார்ல, 25 நாட்கள் முழு முழு மூச்சாக திரைப்படத்தை முடித்து விட்டு இறங்கி அடிக்கிறதா வேலைன்னு இருக்கிறாரு. அதில் திமுக கூட வந்து நீங்கள் தேவையில்லாமல் ஏதாவது கூட்டணி கட்சி உள்ளே வந்தீங்கன்னா சேர்த்து அடி வாங்குவீங்க. அது கமலஹாசன் உட்பட சொல்லியாச்சு. நீங்கள் கமல் அவர்கள்லாம் திட்டமிட்டுருக்காங்களா அவருக்கு எதிராக இறக்கிறதுக்கு, சின்ன பின்னமாயிருவீங்க. நீங்கள் சினிமாவில் உங்களை யாரும் அடிச்சுக்க ஆள் இல்லைனாக்கா ஓகே, ஆனால் அங்கேயும் உங்களை அடிச்சு தூக்கிட்டாரு விஜய் அவர்கள். சம்பள ரீதியாக வசூல் ரீதியாக கிட்டத்தட்ட வேர்ல்டு வைஸ் வந்து இவருக்கு பேர் தான் உலக நாயகன். ஆனால் உலகம் முழுக்க தெரிந்த மிக முக்கியமான ஐக்கான் யாருனாக்கா விஜய் அவர்கள். எல்லா நீங்கள் நல்லா விஷயம் புரிஞ்சுக்கணும். பிகே வந்தார்ல, பிகே சொன்ன வார்த்தையை கவனிச்சிங்களா? நாளைக்கு விஜய் அவர்களை வெற்றி பெற்று வைத்துட்டு பீகாரில் அதன் மூலமாக நான் ஆட்சியை பிடிப்பேன் விஜயை கூட்டு போய் அப்படின்னாக்கா, பிகேவே விஜய் நம்பி தான் இருக்கிறார். நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. விஜயை வச்சு தான் நாளைக்கு நம்ம அங்கே வந்து நம்மளுடைய கட்சியை வந்து பலப்படுத்தணும் பொழுது அப்போ எவ்வளோ பெரிய முக்கியமான ஒரு ஐக்கானாக இருக்கிறாரு. விஜய் ஒரு இஃப்தார் நிகழ்ச்சி நடத்தினார்ல, அரபு நாடுகள் இஸ்லாமிய நாடுகள் இருக்கக்கூடிய மெயின் மீடியா இருக்கும் இல்லையா, ஏதோ சைடு கிடையாது, மெயின் மீடியாவில் இது வந்து செய்திகளாக போட்டு மிக முக்கியமாக பார்க்கப்படும் பொழுது விஜய் வேர்ல்டு உலகம், அதாவது உலகம் முழுக்க தெரிந்த ஒரு மிக முக்கியமான ஐக்கான் அப்படின்னும் பொழுது ரொம்ப பெரிய ஒரு மாற்றம் நீங்கள் பார்ப்பீங்க. அரசியலுக்கும் சரி செய்தி ஊடகங்களுக்கும் இனி வந்து கண்டென்ட்டுக்கு பஞ்சம் இருக்காது. செய்திகள் பரபரப்பாக இருக்கும், நிகழ்வுகள் வேறு மாதிரி போகும். இந்த முறை எலெக்ஷனில் பணம் பாதாளம் வரைக்கும் பாயின்னு வாங்கல, இது எது வரைக்கும் பாயும்னு சொல்ல முடியாது. நீங்கள் திமுக கூட்டணியும் அதிமுக கூட்டணியும் அந்த அளவுக்கு இறக்குவாங்க. இவர்களுக்கு மத்தியில் இறங்கி களத்தில் கிரவுண்டில் பணம் இல்லாமல் மிக நேர்த்தியான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு விஜய் கிரவுண்டில் இறங்கி போய் அவர் செய்யக்கூடிய இந்த விளையாட்டு அந்த மாற்றம் தான் வந்து தமிழ்நாட்டுடைய அரசியல் களத்தை புரட்டி போடக்கூடிய செய்தியாக இருக்கும்.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி தம்பி.